திருப்பத்தூரை சேர்ந்த கருப்பையா வயது 84. இவர் கடந்த 2 நாளுக்கு முன்பு சிறுநீர் சரியாக வெளியேறவில்லை என்றும் வலி இருப்பதாகவும் குளோபல் மிஷின் மருத்துவமனைக்கு வந்திருந்தார். அப்பொழுது அவரை பரிசோதித்த டாக்டர் குமரேசன் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது சிறுநீர்ப்பையில் பெரிய அளவில் கல்லு இருப்பது தெரியவர உடனடியாக அவருக்கு சிறுநீரக சிறப்பு மருத்துவர் அன்பழகன் தலைமையில் இருதய சிறப்பு மருத்துவர் சிவக்குமார் மற்றும் மயக்கவியல் மருத்துவர் மாணிக்கம் அடங்கிய குழு நவீன முறையில் அறுவை சிகிச்சை செய்து சிறுநீர்ப்பையில் 400 கிராம் எடையுள்ள கல்லை வெற்றிகரமாக அகற்றினர். தற்போது நோயாளி நலமாக உள்ளார்.
I am doctor Anbazhagan, சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர். 80 வயது மதிப்புள்ள மிஸ்டர் கருப்பையா என்ற நோயாளி சிறுநீர் போவதில் சிரமம் ஏற்பட்டு பரிசோதனைக்காக இங்கு வந்தார். பரிசோதனை செய்தபோது மற்றும் சிடி ஸ்கேன் எடுத்தபோது அவருக்கு 10 சென்டிமீட்டர் சிறுநீர் பையில் கல் உள்ளது தெரிய வந்தது. அந்த கல்லை திறப்பு அறுவை சிகிச்சை செய்து எடுத்து விடலாம் என்று முடிவு பண்ணி இன்று அறுவை சிகிச்சை செய்தோம். அந்த கல் ஒரு வித்தியாசமாக உள்ள ஒரு கல். இதை வந்து ஒரு பேப்பர் ஸ்டோன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 to 15 centimetre, எப்படியும் ஒரு 300 to 400 grams இந்த ஸ்டோன் இருக்கும். அறுவை சிகிச்சை முடிந்து நோயாளி நலமுடன் உள்ளார்.